Aum Sri Maha Periyava Saranam. மகா பெரியவாளின் அருள்வாக்கு. வைகுண்ட ஐயர் நாகலட்சுமி மாமி தம்பதிகள் புஷ்பங்கள் பழத்தட்டுகள் அனைத்தும் கொண்டு பெரியவா எதிரில் வைத்து சேர்ந்து நமஸ்காரம் செய்தார்கள். தம்பதிகளை நோக்கி ஒரு தீக்ஷண்யமான பார்வை. தன் பாணியில் விசாரிக்க ஆரம்பித்தார் பெரியவா. பெயர், பிறந்த ஊர், இப்பொழுது வசிக்கும் இடம், வேலை என்று ஒவ்வொன்றாக விசாரித்தவர், ஆபீஸ் வேலையை தவிர வேறு என்ன செய்றே என்று கேட்டார். இல்ல பெரியவா, ஆபீஸ்க்கு போயிட்டு சாயங்காலமா வீட்டுக்கு வந்துடுவேன், வேற ஒண்ணும் இல்லை வைகுண்டம் ஐயர் பயந்து கொண்டே சொன்னார். அப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் ஆபீஸ் வேலை என்று சொல்லு. பெரியவா அப்படி சொன்னதும் பக்கத்தில் நின்றவர்களும் சிரித்தார்கள். இப்பொழுது நாகலட்சுமி மாமி, நீயும் என்ன நாள் முழுக்க சமையல் செய்துன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்ல போறியா? மாமிக்கு பயத்தில் வியர்த்து கொட்டியது. சமாளித்தபடி, இல்ல பெரியவா, காத்தாலே காவ காவேரி ஸ்நானம் பண்ணிட்டு ஒரு சொம்பு தண்ணி மலைக்கோட்டையில் கீழே இருக்கிற விநாயகருக்கும், ஒரு குடம் தாயுமான சுவாமிக்கும், உச்சி பிள்ளையாருக்கும், ஒரு பாத்திரம் காவேரி ஜலத்தை அபிஷேகக்கும் கொடுத்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துடுவேன். அப்புறம் இவருக்கு அப்புறம் அப்புறம் இவருக்கும் பசங்களுக்கும் வீட்டில் பெரியவாளுக்கும் சமையல் சாப்பாடு எல்லாம் செய்துட்டு கிடைக்கிற ஒரு மணி நேர அவகாசத்துல எனக்கு தெரிஞ்ச நாலு ஸ்லோகத்தை சொல்லுவேன் பெரியவா, அவ்வளவுதான் எனக்கு தெரியும். மாமியின் கண்களில் ஓரத்தில் ஜலம் எட்டி பார்த்தது. வீட்டை சம்ரட்சணம் பண்றதே பெண்களுக்கு ஒரு பெரிய புண்ணியம், அவளுக்கு தர்மமே அதுதான் என்று சொன்ன பெரியவா மீண்டும் வைகுண்டம் ஐயர் பக்கம் திரும்பி, இந்த புண்ணியத்தில் உனக்கு பங்கு கிடையாது தெரியுமோ? பெரியவா ஒரு சிரிப்பை உத்தரித்தார். ஐயர் மாமாவுக்கு சப்த நாடையும் ஒடுங்கியது. பெரியவா இன்னும் என்ன சொல்ல போறாரோ? நீ என்ன செய்யற, நாளையில இருந்து காலையில உன் சந்தியாவை செய்துட்டு மலைக்கோட்டை கிரி பிரதட்சணம் மௌனமாக தின தினசரி செய்து கொண்டு வா என்று சொல்லிவிட்டு மீண்டும் மாமியின் பக்கம் திரும்பி, நீ அம்பாள் ஜபம் செய்துக்கோ என்று சொல்லியவாறு இரண்டு பேருக்கும் பரிபூரண ஆசீர்வாதம் செய்து அனுப்பினார் பெரியவா. காஞ்சிபுரத்திலிருந்து திருச்சி வரும் வரை மாமா வழியில் பேசவே இல்லை. மறுநாள் விடியற் காலையில் தன் அனுஷ்டானங்களை முடித்துக் கொண்டு மலைக்கோட்டை கிரி பிரதட்சணம் செய்ய கிளம்பிவிட்டார். நாகலட்சுமி மாமி அடுத்த நாள் முதல் மீண்டும் சம்சார சாகரத்தில் மூழ்கிவிட்டார். பெரியவா சொன்னதெல்லாம் மறந்து போயிற்று. இரண்டு மாதம் சென்ற நிலையில் நெருங்கிய நண்பர் பூஜை பூஜைகளில் விஷய ஞானம் மிகுந்தவர் நாகலட்சுமி மாமி வீட்டு இரண்டு மாதம் சென்ற நிலையில் நெருங்கிய நண்பர் பூஜை விஷய ஞானம் மிகுந்தவர் நாகலட்சுமி மாமியின் வீட்டிற்கு திடீரென்று வந்தார். மாமியை பார்த்து, உனக்கு பெரியவா அனுகிரகம் நிறைய இருக்கு, நான் கொடுக்கிற மந்திரத்தை உபதேசித்து அம்பாள் ஜபம் எடுத்துக்கோ என்று சொல்லி உபதேசித்து விட்டு போய்விட்டார். நாகலட்சுமி மாமிக்கு இப்பொழுது ச சுரீர் என்று உரைத்தது. பெரியவா சொன்னதை மறந்துவிட்டோமோ? மனதில் ஒரு வைராக்கியத்துடன் மறுநாளிலிருந்து ஜெபம் செய்ய ஆரம்பித்தார். முதலில் மனசோர்வு நீங்கியது. எப்பொழுதும் மகா பெரியவாளின் ஸ்மரணை மனதில் இருந்து கொண்டே இருந்தது. காஞ்சிபுரம் போக வேண்டும் என்று அடிக்கடி மனதில் ஒரு எண்ணம் அழுத்தம் கொடுத்தது. கணவரை நச்சரிக்க ஆரம்பித்தார். அப்படி அவர் முடியாது என்ற சமயத்தில் நெருங்கிய தோழியான வேலூர் ராஜம் மாமியை அழைத்து கொண்டு போக ஆரம்பித்தார். அன்றைக்கு அதிசயமாக மாமாவை காஞ்சிபுரம் போகலாம் என்று சொல்ல இருவருமாக சேர்ந்து பெரியவா தரிசனத்திற்கு சென்றார்கள். உலக அதிசயம், இன்றைக்கு பெரியவாளிடத்தில் கூட்டமே இல்லை. பக்கத்தில் ஒரு அணுக்க தொண்டர் மட்டும் நின்றிருந்தார். பெரியவா இவர்களுக்கு பிரசாதம் கொடுத்தவுடன் அணுக்க தொண்டர் இவர்களை நகரச் சொல்லவும் மாமா மட்டும் ஆதிசங்கரர் சன்னிதானத்திற்கு சென்றார். நாகலட்சுமி மாமி சிறிது தள்ளி போய் உட்கார்ந்திருந்தார். ஒரு ஐந்து நிமிடத்தில் அந்த அணுக்கத் தொண்டர் வேகமாக வந்து, மாமி உங்களை பெரியவா கூப்பிடுறார் என்று சொல்லிக்கொண்டே எங்கேயோ போனார். நம்ம எதுக்கு கூப்பிட போறா என்று மாமி நினைக்க திரும்பி பார்க்க அந்த தொண்டர் உங்களைத்தான் சொல்லிட்டு இருக்கேன் என்று அதட்டலாக சொல்லிவிட்டு உள்ளே ஓடினார். ஓடி வந்த நாகலட்சுமி மாமி மோனாவில் உள்ளே அமர்ந்திருந்த பெரியவாளை ஒரு நமஸ்காரம் செய்துவிட்டு நிமிர்ந்து பார்த்தாள். அவ்வளவுதான், அண்ட சராசரங்களும் சுழன்றது. தலையிலிருந்து பாதம் வரை மின்சாரம் பாய்ந்தது. சுற்றுப்புற காட்சிகள் கண்ணை விட்டு மறைந்தது. தலைக்கு பின்னால் ஒரு ஒளிவட்டத்துடன் பெரியவா காமாட்சியாக கழுத்திலும் கைகளிலும் வைர நகைகள் ஜொலிக்க அபய ஹஸ்த முத்திரையுடன் அமர்ந்திருக்க நாகலட்சுமி மாமி காமாட்சி காமாட்சி என்று உரக்கச் சொல்ல, ஆனால் வார்த்தைகள் வெளியே வராமல் உள்ளே சிறைப்பட்டு போக, உடல் வியர்க்க, கால்கள் பூமியில் நிற்க முடியாமல் தள்ளாட, கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் கொட்டியபடி கீழே விழுந்து நமஸ்காரம் செய்தாள். கண்ணை திறந்து பார்த்த பொழுது பெரியவா புன்சிரிப்புடன் ஜபத்தை விடாதே செய் என்று சொல்லிக்கொண்டே கதவை இழுத்து மூடிக்கொண்டார். எங்கேயோ போன அணுக்க தொண்டர் வரவில்லை. தன் கணவரும் பக்கத்தில் காணவில்லை. வேறு யாரும் இல்லை. மாமி உணர்ச்சி பெருக்கில் நிற்க முடியாமல் மீண்டும் ஒரு ஓரமாக உட்கார்ந்து விட்டார். மாமா வந்தவுடன் நடந்ததை சொல்லி அவர் கையை பிடித்து கொண்டு, நான் சொல்றதை நீங்க நம்புவீங்களா என்று அடிக்கடி கேட்டு உணர்ச்சி வசப்பட்டார். நாட்கள் நகர நகர நாகலட்சுமி மாமியின் ஜப எண்ணிக்கை நிமிடங்கள் தாண்டி மணிக்கணக்கில் விஸ்வரூபம் எடுத்தது. பெரியவாளின் ஸ்மரணையும் அதிகரிக்க அம்பாள் குதூகலித்து மாமியின் ஜபத்தில் உள் அமர்ந்து கொண்டாள். பூஜையில் ஜபம் செய்யும் நேரத்தில் வீட்டிற்குள் மகா பெரியவா குறுக்கும் நெடுக்குமாக நடக்கும் சப்தம் நாகலட்சுமி மாமிக்கு நன்றாக புலப்பட்டது. உன்னிப்பாக கவனித்து நிதானித்து யோசித்து மாமி இதை ஊர்ஜினப்படுத்தினான். தன்னுடன் நெருங்கி பழகும் பலரின் உன்னதமான எண்ணம் கொண்டவர்களை அடையாளம் கண்டு அவர்களை உட்கார வைத்து மகா பெரியவா தன் மகா பெரியவா தான் காமாட்சி, காமாட்சி தான் மகா பெரியவா என்று பெரியவாளின் மகத்துவத்தை தாரை தாரையாக கண்ணீர் வழியே சொல்லிக் கொண்டிருப்பாள். அம்பாளின் கடாட்சத்திற்கு நாகலட்சுமி மகிமி மகா பெரியவா என்ற பிரம்ம ஞானியிடம் ஐக்கியமாகி கொண்டிருக்கிறாள் என்பது மிக சிலருக்கு மட்டுமே தெரிந்தது. அம்பாளின் கடாட்சத்துடன் நாகலட்சுமி மாமி மகா பெரியவா என்ற பிரம்ம ஞானியிடம் ஐக்கியமாகி கொண்டிருக்கிறாள் என்பது மிக சிலருக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். காற்று, மழை, இடி, மின்னல், வெயில், காற்று, மழை, இடி, மின்னல், வெயில் என்று எதையும் பொருட்படுத்தாமல் மகா பெரியவா உத்தரவின்படி இருபது வருடம் தொடர்ந்து திருச்சி மலைக்கோட்டையை கிரிவலம் மேற்கொண்ட வைகுண்டம் ஐயரை பற்றியும் ஸ்ரீ மகா பெரியவாளின் அற்புதங்களையும் பக்தியில் தன்னை உருக்கி கொண்டு பலரை அந்த சாகரத்தில் மூழ்கடித்த நாகலட்சுமி மாமியையும் பற்றி பரந்து விரிந்து ஓடும் காவிரி நதியும் மலைக்கோட்டை தாயுமான சுவாமியும் இன்று இன்றும் அங்கு வீசும் காற்றோடு பிரஸ்தாபித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா திருவடிகளே சரணம்.